கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். அழகுல சிறந்து இருக்கக்கூடியவங்க நீங்க தான். அறிவுல சிறந்து இருக்கிறவங்க, பல பேச்சு தன்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாசத்துக்கு முன்ன வரைக்கும் கன்னிராசிக்காரங்க படாத துன்பம் கிடையாது. கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நிக்காது, காதலிச்சா கூட நிக்காது. ஏமாற்றமே அடைஞ்ச ஒரு ஜாதகம் நீங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஆகாத நேரம் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. ஆண்டவனுடைய அனுகிரகம் மட்டும்தான் உங்களுக்கு இப்ப துணையா இருக்கும். தொழில் நஷ்டமாகலாம், மண்ணும் பொண்ணும் பெண்ணும் விரயமாகக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கலாம். ஒண்ணு நாட்டுக்கு வாழுவீங்க, இல்லைன்னா வீட்டுக்கு வாழுவீங்க. தனக்காக வாழ மாட்டீங்க, அடுத்தவங்களுக்காக வாழக்கூடிய தருணம் உண்டு. யாரையும் ஏமாத்தி சம்பாதிக்கணும்னு சொல்லுவங்க கிடையாது, ஏமாறுவீங்க. அந்த அன்பான அனுசரணையான பாசத்துக்கு ஏமாந்து போய் உங்க வாழ்க்கையை நீங்க இழக்கக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. ஏதாவது ஏகாதசி, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமையில முருகனை பார்த்துட்டு, ஆப்போசிட் இருக்க வேண்டிய பெருமாளையும் பார்த்துட்டு, சாமியை நல்லா வழிபட்டுட்டு, கோயில் வாசல்ல ஒரு அரச மரம் ஒண்ணு இருக்கும். அந்த அரச மரத்தாண்ட நின்று ஒரு பத்து நிமிஷம் தியானமோ தானமோ சாமியவோ கும்பிட்டுட்டு போனீங்கன்னா வரக்கூடிய இடையூறு இல்லாம செம்மையா வாழ போறீங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் கவனம் தேவை. மூணு மாசத்துக்கு கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும். தலைமுடி கொட்டுதுன்னாவே உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஒளியுதுன்னு அர்த்தம். தலைமுடி நல்ல லீனா பெருசா இருந்துச்சு கேட்டீங்கன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளத்துல மாட்ட போறீங்கன்னு அர்த்தம். இதுலயும் மாட்டிக்கிட்டு அவசரப்பட்டுக்கிட்டு வீணான விரயத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க. முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கையவே பிரதிபலிச்சு கொடுக்கும். சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் Karuppasamy K G F. Bhakthi info Tamil சேனலை பார்த்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாசம் பலன். கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். அழகுல சிறந்து இருக்கக்கூடியவங்க நீங்க தான். அறிவுல சிறந்து இருக்கிறவங்க, பல பேச்சு தன்மை, பல டாக்டர்ஸ், நர்ஸ், மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு படிப்பு, இப்படியாப்பட்ட ஒரு படிப்பு, இன்ஜினியர்ஸ், இதெல்லாமே இந்த கன்னிராசி தான். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாசத்துக்கு முன்ன வரைக்கும் கன்னிராசிக்காரங்க படாத துன்பம் கிடையாது. கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நிக்காது, காதலிச்சா கூட நிக்காது. ஏமாற்றமே அடைஞ்ச ஒரு ஜாதகம் நீங்க தான். ஆனா இப்ப உங்க ஜாதகத்துல இன்னைக்கு இருக்கிறது செவ்வாய் பகவான் இருக்காரு. செவ்வாய் தோஷமா இருக்காரு. ஒரு மூணு மாசத்துக்கு திருமண பேச்சு கொஞ்சம் எடுக்காதீங்க. மூணு மாசத்துக்கு அப்புறம், தை மாசத்துக்கு அப்புறம் திருமண பேச்சை கொஞ்சம் எடுங்க. இப்ப கொஞ்சம் நேரம் சரியில்லை.
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஆகாத நேரம் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. ஆண்டவனுடைய அனுகிரகம் மட்டும்தான் உங்களுக்கு இப்ப துணையா இருக்கும். இந்த மாசம் உங்களுக்கு பொல்லாத மாசம் கூட சொல்லலாம். வியாபாரத்துல நஷ்டமாகலாம், தொழில் நஷ்டமாகலாம், மண்ணும் பொண்ணும் பெண்ணும் விரயமாகக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கலாம். கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆகாது இந்த மாசம், கவனமா இருக்கணும். ஏதாவது ஒரு லூஸ் டாக் விட்டு ஏதாவது ஒரு காதல் மோதல்ல திருமணங்கள் நடக்கிற மாதிரி இருந்தா வீணான விபரீதத்தை அடைவீங்க, ஏமாறுவீங்க. கன்னிராசிக்காரங்க ஏமாற்றப்படக்கூடிய ஒரு தருணம் உண்டு. ஆனா நீங்க ஒரு சித்தர் ஜாதகம், கால தாமதமா தான் திருமணம் பண்ணணும். ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வயசுக்கு மேலதான் திருமணம் பண்ணணும். அப்படி ஒருவேளை நீங்க திருமணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கன்னிராசிக்காரங்க ஏதாவது ஒரு கோயில்ல ஒரு நாக பிரதிஷ்டை ஒண்ணு பண்ணிட்டு உங்க முன்னோரை நினைச்சுண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய நாக தோஷம் போறதுக்கு நினைச்சுண்டு ஒரே ஒரு நாக பிரதிஷ்டையை பண்ணிட்டு கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை பிரதிபலிக்கும். ஒண்ணு நாட்டுக்கு வாழுவீங்க, இல்லைன்னா வீட்டுக்கு வாழுவீங்க. தனக்காக வாழ மாட்டீங்க, அடுத்தவங்களுக்காக வாழக்கூடிய தருணம் உண்டு. போட்டிருக்கிற சாப்பு போட்டிருக்கிற துணிமணிக்கும் உண்ண உணவும் தான் உங்களுக்கு சொந்தம், மீதி எதுவுமே உங்களுக்கு சொந்தம் கிடையாது. நிறைய பேர் இந்த ட்ரஸ்ட் வைக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் பாசங்கள்ல நிறையவே இருக்கும். பொது தொண்டு செய்யணும்னு சொல்லக்கூடிய தருணங்கள் தான் உங்களுக்கு இருக்கும். சொந்தமா தான் சம்பாரிச்சு நான் எனக்கு வேணும் எனக்கு கேட்க மாட்டீங்க. மக்கள் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தருணத்துல உடையவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. ஆனா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கவனமா இருங்க, ஏமாறாதீங்க. யாரையும் நீங்க ஏமாற்றுறவங்க கிடையாது, யாரையும் ஏமாத்தி சம்பாதிக்கணும்னு சொல்றவங்க கிடையாது. ஏமாறுவீங்க. அந்த அன்பான அனுசரணையான பாசத்துக்கு ஏமாந்து போய் உங்க வாழ்க்கையை நீங்க இழக்கக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த மாசம். நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் தான் வடபழனி முருகன் கோவில் வாசல்ல இருக்க வேண்டிய விஷ்ணு பெருமான் கோவில். ஏதாவது ஏகாதசி, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமையில முருகனை பார்த்துட்டு ஆப்போசிட் இருக்க வேண்டிய பெருமாளையும் பார்த்துட்டு சாமியை நல்லா வழிபட்டுட்டு கோயில் வாசல்ல ஒரு அரச மரம் ஒண்ணு இருக்கும். அந்த அரச மரத்தாண்ட நின்று ஒரு பத்து நிமிஷம் தியானமோ தானமோ சாமியவோ கும்பிட்டுட்டு போனீங்கன்னா வரக்கூடிய இடையூறு இல்லாம செம்மையா வாழ போறீங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் கவனம் தேவை. மூணு மாசத்துக்கு கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும். தேவையில்லாத இடையூறுல மாட்டிக்காதீங்க. எங்கேயும் போய் பிரச்சனையில மாட்டிக்காம இருக்கிறதுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க முன்னோரையும் குலதெய்வத்தையும் முறையா வழிபட்டு வந்தீங்கன்னா தலைமுடி மட்டும்தான் உங்களுக்கு கொட்டும். தலைமுடி கொட்டுதுன்னாவே உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஒளியுதுன்னு அர்த்தம். தலைமுடி நல்ல லீனா பெருசா இருந்துச்சு கேட்டீங்கன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளத்துல மாட்ட போறீங்கன்னு அர்த்தம். கலைத்துறையில நிறைய பேர் பிரகாசிக்கக்கூடியவங்க, கலைத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு வேலை செய்யறவங்க எல்லாருமே இந்த கன்னிராசிக்காரங்க தான். விஷ்ணுவை வழிபடுங்க. நூத்தி எட்டு திவ்ய தேசம் இருக்கு. அது ஒரு பக்கம் தேசங்கள் இருந்தா கூட நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு பெருமாள் கோவில், சென்னை வந்தா வெங்கட்நாத கூடக்கூடிய பெருமாள் கோவில், வடபழனி முருகன் கோவில், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில்ல ஒரு பெருமாள் கோவில் இருக்கு. இப்படி அங்கங்கங்க இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலை ஒரு நாள் வணங்கிட்டு வந்தாலே உங்க வாழ்க்கை இன்பமாகும். உண்மையாலுமே நீங்க மாட்டக்கூடிய ஒரு நேரம் கன்னிராசிக்காரங்க தான். இதுலயும் மாட்டிக்கிட்டு அவசரப்பட்டுக்கிட்டு வீணான விரயத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க. முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கையவே பிரதிபலிச்சு கொடுக்கும். கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாசத்துக்கு உண்டான பலன்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களும் யோகம்தான், சுபிக்ஷந்தான் கிடைக்கும். சின்ன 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 வழிமுறைகள், தன்னுடைய முன்னோரையும் தன்னுடைய குலதெய்வத்தையும் தான் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்தையும் முறையா வழிபட்டாலோ, தானங்கள் பண்ணாலும் தவங்கள் பண்ணாலோ இருக்கிற இடத்துல இருந்து, இல்ல every morning six to seven ultra violet கதிர்வீச்சு, புற ஊதா கதிர், அந்த ரேடியேஷன் நம்ம தலைமையில படுற மாதிரி ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தாலோ உங்க வாழ்க்கை தெளிவாகும். எல்லாரும் ஜோசியம் ஜோசியம் கேட்டா அலையக்கூடாது. நோய் நோயின்னு ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது. கோர்ட்டு கேஸ்ன்னு வம்பு தும்புன்னு அலையக்கூடாது. அவங்கவுங்க வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா வாழுங்க. டைம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை வடபழனி முருகன் கோயிலுக்கு வாங்க, எம்பெருமான தரிசனிங்க. அஞ்சு முழம் மல்லிகைப்பூ வாங்கி குட்டி குட்டியா கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. கோயில் வாசல் கிழக்கு கோபுரம் வாசல்ல குளத்தாண்ட தான் உட்காந்துருப்பேன். அங்க வந்து ஒரு ருத்ராட்சம் வாங்கிக்கிங்க, கயிறு வாங்கிக்கிங்க. என்ன நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கூகுள் மேப்ல கேஜிஎஃப் கருப்பசாமின்னு டைப் பண்ணீங்கன்னா என் தாம்பரம் வீட்டு அட்ரஸ் லொக்கேட் கொடுத்துருக்கேன். வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வந்தா மூணு எலுமிச்சம்பழம், வெத்தலை பதினஞ்சு ரூபாய் வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு. ஜாதகம் பார்த்தா ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு வாங்க. உங்க மனக்குறைகளை போக்குறதுக்கு அம்பாளுடைய அனுகிரகமோ முனீஸ்வரனுடைய அனுகிரகமோ அகோர வீரபத்திரருடைய அனுகிரகத்துல ஒரு பொருள் தருவேன். இது ஈச்சன் தொடப்பம், ஆனா இது துடைப்பம் கிடையாது. மகாலட்சுமி. யாரு ஜோசியம் பார்க்க வராங்களோ எல்லாருக்கும் இது நான் கொடுப்பேன். உங்க வீட்டுல சுபிக்ஷம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், நோய் போகும், பேய் போகும், கஷ்டம் போகும், கடன் போகும். அற்புதமா வாழக்கூடிய அருமருந்து இந்த ஈச்சன் தொடப்பம். இதை நான் உங்களுக்கு தரேன், உங்க வீட்டுல வைங்க. வேணும் கேட்கிறவங்க போன் பண்ணி கூட சொல்லுங்க, நான் கொரியர் அனுப்ப காத்திருக்கேன். சிவாய நம.